தோழர்களே, உங்கள் அனைவருக்கும்
என்னுடைய மானை வழக்கணத்தை
தெரிவித்துக்கொண்டு நம்ம இந்த பதிவில் நம்ம எம்ஜி அண்ணாவை தான் பார்க்க போகிறோம்.
Hello everyone, நான் madangowri and hello my dear MG squad.
MG அண்ணாவுக்கு க்ளோஸ் ரிலேட்டிவ் ஒன்று விட்ட மாமா வந்து சிபிஐ அதிகாரியாக இருந்திருக்கிறாங்க. சிரிக்காதீங்க, நான் சீரியஸாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வீடியோ முழுக்க சீரியஸாக தான் இருக்க போது சிரிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு நான் நம்புகிறேன். நம்ம அண்ணன் எம்ஜி அண்ணாவுக்கு ரிலேட்டிவ் இருக்கிறதுனால சிபிஐ அதிகாரி அண்ணனுக்கு தகவல் கொடுக்கறதுனால நேற்றைய தினத்தில் விஜய் அவர்களுக்கு சிபிஐ வந்து என்ன நடந்துச்சுங்கிறது அண்ணன் ஒரு உருட்டு விட்டுருக்காரு. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் விளவரியாக பார்க்க போகிறோம்.
என்னப்பா போம்மா.
ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஒன்னு ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் போர்டு தராம இருக்காங்க, அதுக்காக சுப்ரீம் கோர்ட் அப்ரோச் பண்றாங்க. ஓகேவா? சுப்ரீம் கோர்ட் கிட்ட போயாவது சர்டிபிகேட் வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு பாக்குறாங்க. 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய படம் இன்னும் ரிலீஸ் ஆகல.
அது யார் முக்கியமான காரணம்? உங்கள் அண்ணன் படத்தை இயக்குன தயாரிப்பாளர் மட்டும்தான். அவங்க தான் ரிவிஷன் கமிஷனுக்கு போனதுக்கு பிறகு, ரிவிஷன் கமிட்டிக்கு போனதுக்கு பிறகு அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, நாங்கள் உடனே ஹைகோர்ட்டை நாடுறோம், நீதியை பெறுறோம்னு சொல்லி நீங்கள் தான் போனீங்க. அதனால தான் அந்த படத்துக்கு முதல்ல ஸ்லோவாகிறதுக்கு முக்கிய காரணமே விஜயும் விஜய் டீம் மட்டும்தான்.
41 பீப்புள் வந்து இறந்து போயிருந்தாங்க. கரெக்டா? இறந்து போனதுக்கு வந்து CBI enquiry நடந்துட்டு இருக்குது. அந்த சிபிஐ என்கொயரிக்கு இன்னைக்கு டைரக்டா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் நீங்க தானே, உங்களோட மாநாடு தானே, நீங்க தானே அங்க பேசிட்டு இருந்தீங்க, நீங்க அங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தாங்க. சோ சம்மன் கொடுத்திருந்தாங்க. அதுக்கு அவங்க இங்க இருந்து இன்னைக்கு காலையிலேயே கிளம்பி டெல்லிக்கு.
இதுக்கு காரணம் நீங்கள் தான். எஸ்ஐடி ஃபார்ம் வந்து தமிழ்நாடு அரசு ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு இல்லை இல்லை எங்களுக்கு எஸ்ஐடிலாம் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, எங்களுக்கு சிபிஐ வேணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு போனது யார்? இதே தவெக கட்சி. இந்த தவெக கட்சியினுடைய தலைவரும் அப்போ ஆழ்ந்த அந்த நேரத்தில் சொன்னார், நீதி வென்றது அப்படின்னாங்க. அப்போ சிபிஐ அதிகாரியை நீங்கள் தான் பார்க்க போகணும். உங்களை யாரும் இங்கே அமுக்கலை. அமுக்கிறதுக்கு காரணமே விஜய் மட்டும்தான்.
போலீஸ்ல வந்து கஸ்டோடியல் டெத் நடக்குது இல்ல, அதுக்கு எதிராக வந்து ஒரு போராட்டம் சென்னையில பண்ணாங்க. அதுக்கு வந்து கருப்பு சட்டை போட்டாங்க. இப்போ சிபிஐ வந்து கூப்பிட்டு இருக்காங்கிறப்போ மறுபடியும் கருப்பு சட்டை போட்டிருக்காங்க. சோ இந்த கருப்பு சட்டை அவங்க போட்டதே வந்து ஒரு பெரிய கான்வர்சேஷன் பார்ட் ஆயிடுச்சு.
கான்வர்சேஷன் நீங்கள் ஆக்கியிருக்கிறீங்க, வேறு எவனும் கண்டுக்கிடவே இல்லை. போகிற போக்கில் நீங்கள் அடிச்சு விட்டு போயிட்டாங்க. இதில் முக்கியமாக நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்களா, விஜயும் கருப்பு சட்டை, நம்ம எம்ஜி அண்ணாவும் கருப்பு பனியன். எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களாமா, கருப்பு டு கருப்பு. அப்போ நீங்கள் நினைப்பீங்க, என்ன பல ஒயிட்டு போட்டிருக்கேன்னு. எனக்கு என்னைக்கெல்லாம் விஜய் அண்ணா பிதுக்குறாங்களோ, அமுக்குறாங்களோ, அடக்குறாங்களோ நமக்கு பேரானந்தமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் அதுக்கு நான் ஆதரவு தெரிவிப்பேன். அதுக்கு தான் அந்த ஒயிட் சட்டை.
கருப்பு சட்டை தான் போட்டிருந்தாங்க, அது இதுக்காக தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால நிறைய வைரல் ஆயிட்டு இருந்துச்சு.
நீங்கள் தான் ப்ரோ பரப்புனீங்க. பரப்புறது முழுக்க 1ஆம் நம்பர் அணில்கள் மட்டும்தான். பாருங்கள், சினிமா டைலாக்கு இன்னும் படத்துக்குள்ளே போன டைலாக்கை விட மாட்டேங்கிறாங்க. கருப்பு சொக்கா போட்டார், சிவப்பு சைக்கிளில் போகிறாரு, கருப்பு சிவப்பு செருப்பை போட்டிருக்காரு. புரியுதுங்களா? இன்னும் சினிமா முகத்தை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க. ஒரு கருப்பு சட்டையை போட்டு போனதை வாண்டடாக எல்லா பக்கம் பரப்புனதே இந்த அணில் கூட்டம் தான். பின்னாடி இருந்தது ஜெகதீஷ் மாமா மட்டும், வேறு யாருமே கிடையாது.
என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டை போய் அப்ரோச் பண்றாங்க. சுப்ரீம் கோர்ட்ல நீங்க இதை கேளுங்க அப்படின்னு ஒண்ணு.
இவங்க அப்ளை பண்ண உடனேயே சென்சார் போர்டு இருந்துகிட்டு கேவியட் போட்டாங்க.
ம்
அந்த கேவியட்னா நானும் பெரிய அட்வொகேட்லாம் இல்ல, பட் இந்த கொஞ்சம் தேடி பார்த்து அட்வொகேட்ஸ் கிட்ட எல்லாம் பேசுறப்போ என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து நீங்க டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி சென்சார் போர்டோட தரப்பை கேட்காம நீங்க டெசிஷன் எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேவியட் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போட்டிருக்காங்க.
அதாவது என்ன விஷயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒவ்வொரு வழக்குக்கும் சைட்டேஷன் சொல்லுவாங்க, மேற்கோள் வழக்குன்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கொலை பண்ணி ஒருத்தன் உள்ளே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த வழக்கில் விடுதலை ஆகுறாங்கன்னா அதே வழக்கை மேற்கோள் காட்டி இதே மாதிரி சம்பவம் நடந்திருக்கு, இந்த வழக்குலேருந்து விடுதலை ஆகியிருக்காங்க, அதே மாதிரி விடுதலை கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அதான் சைட்டேஷன் சொல்லுவாங்க. முதல்ல விஜய் அவர்களுடைய இந்த ஜனநாயக படத்தின் தயாரிப்பு என்ன பண்ணுறாங்கன்னா சென்சார் போர்டுக்கு போகிறாங்க. அங்கே இருந்து சிபிஎஃப்சி என்ன பண்ணுறாங்கன்னா டேரெக்டாக ஆசி சொல்லக்கூடிய ரிவிஷன் கமிட்டிக்கு அனுப்புகிறாங்க. அங்கேருந்து ஆட்டோமேட்டிக்காக படம் வந்திருக்கும், ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி இவங்க தான் ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட்டுக்கு போன உடனே ஆட்டோமேட்டிக்காக ஆப்போசிட் பட்டிருக்கக்கூடிய சென்சார் போர்டு கண்டிப்பாக வரணும். அப்படி மேபி வராமல் போச்சுன்னா என்ன நடக்கும்னா, நாளைக்கு இதே மாதிரி ஒரு படத்தில் அசம்பிளி நடக்கும்போது இந்த மாதிரி இந்த ஜனநாயகம் படத்தில் பிரச்சனை நடந்துச்சு, இந்த படத்தை ஹைகோர்ட்டு வெளியிட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டு வெளியிட்டாங்க, அதனால எங்கள் படத்துக்கும் நீங்கள் அனுமதி கொடுங்கன்னு சொல்லி சைட்டேஷனாக போடுவாங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த சிபிஎஃப்சி சொல்லக்கூடிய இந்த தணிக்கை குழுக்கு பொறுப்பு இருக்குது, எதிர்வினை ஆற்றி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது, ஆப்ஷன் கிடையாது. அதற்காக மட்டும்தான் ஹைகோர்ட்டுக்கு போனாங்க, அங்கே ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்க. அதுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்டுக்கு கேவிஎன் ப்ரொடக்ஷன் சார்பாக தயாரிப்பு நிறுவனம் போகுது. அங்கேயும் கேவியட்டை போட்டு எதுக்கு தடுத்து நிறுத்திருக்கிறாங்கன்னா, இதை இன்னைக்கு விட்டாங்கன்னா நாளைக்கு இன்னொரு படம் வந்து நிற்கும், அதுக்காக மட்டும், வேறு எந்த காரணமும் கிடையாது. வாண்டடா அடி வாங்க போயிருக்க நம்ம அண்ணன்.
இதுல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னு பாத்தீங்கன்னா, ஒரு சென்சார் போர்டு ஓகேவா இவ்வளவு ப்ரொஆக்டிவா இங்க வந்து ஓகே படத்தை ரிலீஸ் பண்றான்னு சொல்றாங்க, சொல்லி ஃபியூ மினிட்ஸ்ல ஒரு 10-15 நிமிஷத்துல மறுபடியும் இல்ல நாங்க அடுத்து மேல்முறையீடு போறோம்னு சொல்றாங்க. சரி, சுப்ரீம் கோர்ட்ல போய் நாங்க வாங்கிக்கிறோம்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் போனா உடனே காவியட் போடுறாங்க. சோ இவ்வளோ ப்ரொஆக்டிவா சென்சார் போர்டு இருந்துகிட்டு படத்தை வந்து வெளியே வர்றதுல வந்து எங்களை கேட்காம எதுவும் நடக்கக்கூடாது, நாங்க இதை சேலஞ்ச் பண்ணுவோம் சேலஞ்ச் பண்ணுவோம்னு இங்க ஹைகோர்ட்ல சேலஞ்ச் பண்ணதா இருக்கட்டும், இப்போ சுப்ரீம் கோர்ட் போறதா இருக்கட்டும், இதுவும் வந்து ஒரு சைட் பெரிய கான்வர்சேஷன் பாயிண்டா இருக்குது.
அது காரணம் உங்கள் ஒன்று உங்கள் ஒன்று உங்கள் ஒன்று உங்கள் ஒன்றை மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. உங்கள் அண்ணன் பண்ணின அலட்சியமான போக்கு, உங்கள் அண்ணன் நான் அந்த படத்தை ட்ரெண்டாக கொண்டு போகிறேன்னு சொல்லி அவர் சொன்னதின் அடிப்படையில் இந்த படக்குழு இவர் நம்பி ஏமாந்து போயிருச்சு. ஆட்டோமேட்டிக்காக நான் முன்னாடி சொன்னது தான், கேவியட்டு போட போய் தான் இன்றைக்கி இவங்க அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. இதில் அல்டிமேட்டான விஷயம் என்ன தெரியுமா?
மேபி 15th அன்னைக்கு தான் ஹியரிங் வரும்னு நான் நினைக்கிறேன். ஆர் மேபி நாளைக்கும் வரலாம்.
வராது.
ஒண்ணு நாளைக்கு வரும், 14th leave, இல்லைன்னா 15th வரும்.
ஸோ அண்ணன் படம் 15th வராது, 14 லீவுக்கும் வராது. ஏன்னா அண்ணன் படம் அடுத்த வாரத்துக்கு திங்கக்கிழமை உத்தேச பட்டியல்னு சொல்லி வெளியிடுவாங்க. அந்த வழக்கை விசாரிக்கலாமா வேண்டாமான்னு சொல்லி. அதை அடுத்த வாரம் திங்கக்கிழமை தான் அண்ணனுடைய படத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. அது எதில் இருக்குது? உத்தேச பட்டியலில் தான். மேபி அடுத்த மண்டே வர்றதுக்கு வாய்ப்பும் கம்மி தான்.
சிபிஐ என்கொயரிக்கு காலையிலேயே விஜய் வந்து அந்த கருப்பு சட்டையை போட்டு கிளம்பிட்டாங்க. இங்க இருந்து அவங்க கருப்பு சட்டை போட்டிருக்காங்கிறதே வந்து ஒரு பெரிய கான்வர்சேஷன் பாயிண்டா போயிட்டு இருந்துச்சு. மத்த கட்சி அப்கோர்ஸ் எதிர்கட்சியில இருந்துகிட்டு இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரா, கருப்பு சட்டை எல்லாம் போடுறதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரான்னு பேசிட்டு இருந்தாங்க
கான்வென்ஸில் யாருமே ஆக்கல ப்ரோ. நீங்கள் பிளான் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவிலேயே பேசும்போதெல்லாம் 4 முறை கான்வெர்சி ஆயிடுச்சு, கான்வெர்சி ஆயிடுச்சு, கருப்பு சட்டை போட்டார், கருப்பு சட்டை போட்டு சிபிஐக்கு எதிராக நின்றுட்டாரு பாருங்க, அண்ணன் எப்படி எதிர்ப்பு தெரிவிக்காரு. காரணம் நீங்கள் தான், வேறு எவனுமே கண்டுக்கிடலை. அந்த காக்கா கருப்பு கலரை போட்டு போகிறத, ஐ மீன் காக்காவை சொல்கிறேன், அந்த காக்கா கருப்பு போகிறத யாருமே எதிர்க்கவும் மாட்டாங்க, பார்க்கவும் மாட்டாங்க. அது பாட்டுக்கு வருது, அது பாட்டுக்கு போட்டோம். பிளான் பண்ணி திணிக்காதீங்க மக்கள்கிட்ட வந்து. அணில் குட்டவனா நம்போம். இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க, அணிலைத்தான் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க நம்ப மாட்டாங்க.
அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. What ever said and இங்க இருந்து போயிட்டாங்க. டெல்லிக்கு வந்து 10:30 கிட்ட லேண்ட் ஆயிருக்காங்க. 11:30 கிட்ட வந்து சிபிஐ ஹெட் குவார்டர்ஸ் வந்து அவங்க போயிருக்காங்க. போன இடத்துல வந்து
அண்ணனால் போக முடியல. போன இடத்துல அண்ணன் வந்து அங்கே ரூம் போட்டிருக்காப்புல. அந்த ரூமில் இருந்து அண்ணன் திரும்ப சிபிஐ அலுவலகத்துக்கு போகணும்னு நினச்சிருக்காங்க. ஆனால் அண்ணனுக்கு ஏர்போர்ட் நேரம் ஆனது உடனே அண்ணனால் எங்கேயும் போக முடியும். அதாவது ஐ மீன் காலை கடனை முடிக்காமலே சிபிஐ அலுவலகத்துக்குள்ளே அண்ணன் ஒரு திணி திணிச்சிட்டாங்க. 11:30 உள்ளே போகணும். அண்ணன் 11:29 உள்ளே கார் உள்ளே போகுது. 11:34க்கு அண்ணன் சைனை போட்டாச்சு. ஏன் லேட் ஆயிடுச்சுன்னா, இதே நீ என்ன என் அலுவலகத்துக்குள்ளே வந்துக்கு லேட் பண்ணிகிட்டு இருக்கிய, அப்போ கரூர் என்னெல்லாம் பண்ணியிருப்பேன்னு அவங்களுக்கு தெரியும், கேட்டிருப்பாங்க. அதனால அண்ணன் என்ன பண்ணிட்டாருன்னா முதல்ல ஓடிட்டாப்பில் எதையுமே பண்ணாமல். ஸோ பாவம் தான் அண்ணன் வந்து.
ரிப்போர்ட் பண்றது ஓகேவா, நம்ம கண்ணு முன்னாடி இதுதான் கேட்டாங்கன்னு நம்ம பார்க்கல.
ஆமாம், அண்ணனுக்கும் தெரியாது யார் மதன் எம்ஜி அண்ணாக்கு என்ன நடந்துச்சு அது நடந்துச்சு தெரியாது. ஆனால் அண்ணாட்டு என்னென்ன கேள்வி கேட்டாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணாவுக்கு தெரியாதுல, ஒரு பெர்செப்ஷன் தானே என்ன நடந்துச்சு. அனுமான அடிப்படையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணன்கிட்ட முதல் கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, கரூர் சம்பவத்தை அன்னைக்கு எப்படி கரூர் சம்பவத்தை அன்னைக்கு நீங்கள் மேலே நிற்கிறீங்களா, எப்படி மேலே நிற்கிறீங்க, மேலே நிற்கும்போது ஒரு நார்மலாக ஒரு இந்த இருக்க ஒரு ஸ்டூல், இந்த ஸ்டூலுக்கு மேலே நின்று பார்த்தாலே கீழே என்ன நடக்க எல்லாருக்கும் தெரியும். அப்போது நீங்கள் அவங்களெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 20 அடிக்கு மேலே நீங்கள் நிற்கிறீங்க. அப்போ உங்களுக்கு எதுவுமே உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? உங்கள் கட்சி நிகழ்வு தானே, அந்த கட்சி நிகழ்வுக்குள்ளே வரக்கூடியவங்களை உங்களை பார்க்க தான் வந்திருக்கிறாங்க. வாலண்டியர்ஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? உங்கள் கட்சி நிகழ்வுக்குள்ளே உங்களை பார்க்க வந்தவங்களுக்கு நீங்கள் என்ன ப்ரொவைட் பண்ணீங்க? தண்ணி கொடுத்தீங்களா? உணவு கொடுத்தீங்களா? இல்லை முறையான அணுகுமுறை பண்ணீங்களா? அப்படின்னு சொல்லி அண்ணா கிட்ட பல கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கரூர் 40 பேர் இறந்தது பிறகு 40 நாளைக்கு அப்போ நீங்கள் எதுக்கு அவங்களெல்லாம் பார்க்க போனீங்க அப்படின்னு பல கிடுக்குப்பூடி கேள்வியை அண்ணாவை கேட்டு வியக்க வச்சிருக்கிறாங்க. ஆமாம், மதன் அண்ணா சொன்ன மணிக்கே யாருக்கு என்ன நடந்துருச்சு அப்படிங்கிறது நமக்கும் தெரியாது. அண்ணாவுக்கு தெரிஞ்ச, அதாவது எம்ஜி அண்ணாவுக்கு விஜய் அண்ணாவுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அனுமானத்தின் அடிப்படையில், பெர்செப்ஷன் அடிப்படையில் அண்ணா வந்து சொல்லியிருக்கிறாப்புல. நமக்கு வந்த தகவல், நமக்கு சிபிஐ ஆட்கள் இருக்கிறாங்களா, எம்ஜி அண்ணாவுக்கு ஆட்கள் இருக்கும்போது நமக்கும் ஆட்கள் இருப்பாங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் அண்ணா கிட்ட முதல் கேள்வியே எதுக்கு லேட்டாக வந்தீங்க?
நான் சீக்கிரம் தானே வந்தேன், அதாவது 11:29க்கு நீங்கள் கலைக்கிறீங்கன்னு தெரியுமில்ல, நான் வந்துட்டோம்ல, காரை உள்ளே விட்டோம்ல, கரூருக்கு ஏன் லேட்டாக போனீங்க? அண்ணா பதில் சொல்ல முடியாமல் இப்படி தொடச்சிருக்காரு அப்படியே வேர்வையை. 40 நாளைக்கு அப்புறம் நீங்கள் இது வரைக்கும் எந்த விதமான முடிவும் எடுக்காமல் வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அண்ணனுக்கு ஏற்கனவே அண்ணனால் சில விஷயங்களை பண்ண முடியாமல் தான் உள்ளே போகிறாரு. அப்போ அதில் இன்னும் கொஞ்சம் அண்ணன் லேசாக கலக்கியிருக்கிறாப்புல. அப்புறம் மூணாவதாக ஒரு கேள்வி கேட்குறாங்க அண்ணா கிட்ட வந்து. என்ன கேள்வினா, உங்களை பார்க்க வந்தாங்கல்ல, சோறு கொடுத்தியா, தண்ணி கொடுத்தியா, அது ஒழுங்குமுறை ஏதாவது பண்ணீங்களா, அது ரெடி பண்ணீங்களா, வாலண்டியர்ஸ் யாராவது வச்சுருந்தீங்களா? அண்ணாவுக்கு பதில் சொல்லவே முடியல. அடுத்து நாலாவது அண்ணன்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. உங்கள் கட்சியில் நீங்கள் தலைவர், நீங்கள் ஓடிட்டீங்க சரி, இந்த சம்மந்தம் இல்லாமல் இந்த லூசுமாங்க, இந்த ஆதவர்ஜுனா, இந்த நிர்மல், அப்புறம் புஷி, இவங்க யாருமே கட்சியில் கிடையாதா, இவங்க ஏன் உள்ளேயே இன்னும் போகாமலே இருந்தாங்க, அதுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படி அண்ணாட்ட நாலாவது கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஃபிஃப்த் ஒன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா, அண்ணன் வந்து உங்ககிட்ட இந்த இடத்துல போகக்கூட போலீஸ்காரங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே மீறி நீங்கள் எதுக்காண்டி அங்கே போனீங்க? உங்கள் மேலே ஒருத்தர் செருப்பை கொண்டு எறிஞ்சான், நீங்கள் பார்த்தீங்களா பார்க்கலையா? அண்ணா ஆமான்னு சொல்லியிருக்காரு. அண்ணா ஆமான்னு சொல்லியிருக்காரு. அவன் எதுக்காண்டி எறிஞ்சான்? இனி தாக்கிறதுக்காண்டி எறிஞ்சான். அண்ணா பதில் சொன்ன உடனே வீடியோ போட்டு காமிச்சிட்டாங்களாமா. அதான் கிடையாது, என் வீடியோ இருக்குது, நீ ஏதோ மயங்கிறான், அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை சரியில்லாமல் இருக்குது, அதனால் செருப்பை கொண்டு எறியா, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல, அதுக்கப்புறம் வீடியோ பார்த்தீங்களா? ஆமாம் பார்த்தேன். அப்போ நீங்கள் ஏன் பொய் பேசுகிறீங்க என்கிட்ட வந்து அப்படி அண்ணாவை அப்படியே பயம்புறுத்தியே விசாரணை பேர். கிட்டத்தட்ட ஒரு 70 கேள்வி அண்ணா வந்து 7 மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் பிரேக்கை விட்டு அண்ணாவை கதிகலங்க வச்சு மறுநாளைக்கு நீங்கள் வரணும்னு சொன்ன உடனே அண்ணாக்கிற வழி இல்லாமல் நான் பொங்கல் விடுமுறை முடிச்சுட்டு நான் வரேங்க, எனக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுங்கன்னு சொல்லி சபரிமலை ஃபீவர் எனக்கு ஓட்டு டைலக்ட் அப்படின்னு சொல்லி அண்ணா வந்து தமிழ்நாட்டுக்கு ஏறி குதித்து ஓடி வந்திருக்கிறாப்புல. இதுதான் அண்ணா கிட்ட கேட்ட கிடுக்குப்படியான கேள்வி. இது பார்க்க பொய் மாதிரி தானே இருக்குது. இதை பார்க்குறதுக்கு என்ன நினைப்பீங்க, என்னென்ன பாலா அப்படின்னு நினைப்பீங்க. இந்த கேள்வியை கேட்டாங்க எனக்கும் தெரியாது. ஆனால் ஒரு கேள்வி கேட்டாங்க சொல்லி madangowri உருட்டும் போது நம்மளும் உருட்டலாம், தப்பு கிடையாது.
இந்த CBI enquiry ஒரு சைடு, ஜனநாயகன் படத்தோட படத்துக்கு சர்டிபிகேட்டே கிடைக்காம ஒரு பிரச்சனை அதுதுன்னு சொல்லிட்டு இவ்வளவு விஷயத்த பாக்குறப்போ ஜென்ரலா ஒரு மனுஷன் யோசிக்கிறது என்ன, ஒரு பொலிட்டீஷியனோ இல்ல யாரா இருந்தாலும் அரசியலுக்குள்ள வரணும்னு நினைக்கிறவங்க இதை பார்த்துட்டு என்ன யோசிப்பாங்கன்னா, ஐயோ அரசியலா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான்.
இப்படி யாருமே யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா உங்கள் அண்ணன் இருக்கார்ல, யார் விஜய் அண்ணா இருக்கார்ல, இந்த விஜய் அண்ணா வந்து வந்ததுக்கு பிறகு அவருடைய அறியாமை, அவர் கூட இருக்கிற ஆட்கள் சரியில்லாமல் தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம். அதனால் பொதுமக்கள் இருக்கக்கூடியவங்க இல்லை அரசியலுக்கு வர நடக்கக்கூடிய மற்ற சினிமாக்காரங்க யாருமே விஜய் செய்யக்கூடிய கேவலமான அரசியலை பண்ண மாட்டாங்க எம்ஜி அண்ணா. அதனால் அரசியல் ஆபத்து கிடையாது. அரசியல் ஆபத்து யாருக்குன்னா யாரெல்லாம் நடிக்கிறாங்களோ, யாரெல்லாம் ஆபத்தாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அரசியல் ஆபத்தாக தான் இருக்கும். நல்ல அரசியலை உருவாக்குவோம். இந்த மாதிரி பொய்யும் புரட்டையும் குப்பையை போட்டு எரிப்போம். எம்ஜிஎன்னா கான்ஃபிடெண்ட்டாக உருட்டிருக்கிறாப்புல, அதை போட்டு புழக்க வேண்டியது நம்மளோட கடமை, செஞ்சிருக்கிறோம். அதனால் எம்ஜி அண்ணாவுடைய அந்த உருட்டுக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த உருட்டி இதோடு முடிக்க போகிறது கிடையாது. அடுத்து அண்ணன் என்ன ஊற்றிருக்காருங்கிறத நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.